உள்ளத்து உள்ளபடி நேயர்களுக்கு வாழ்த்துக்கள். விஜயை ஏமாற்றிய துரோகத்தால் இன்னைக்கு விரக்தியில் மாட்டிக்கிட்டு முழிக்கிறாரு ஆதவ் அர்ஜுனாங்கிற தகவல் வருது. ஆதவ அர்ஜுனாவை பேச்சை கேட்டு அரசியலில் பல மாதிரி பேசி ரொம்ப சிக்கலில் மாட்டிக்கிட்டு முழிக்கிறாரு விஜய்ங்கிற தகவலும் வருது. aadhav arjuna அப்படி என்ன ஒரு பெரிய சிக்கலை உண்டாக்குனாரு, அதனால் விஜய்க்கு ஏற்பட்ட இன்னல் என்ன? aadhav arjuna வந்து நாலா பக்கமும் இப்போ விமர்சனத்துக்கு ஆளான நிலையில் அவருடைய கஷ்டமான அரசியல் சூழ்நிலை வந்து அவரை இப்போ முழிக்க வச்சிருக்குது. பல கட்சியிலையும் அவருக்கு எதிர்ப்பு வந்தது ஒரு போக இப்போ குடும்பத்துக்குள்ளே இருந்தால் அவருக்கு எதிர்ப்பு வர ஆரம்பிச்சிருச்சு. அவருடைய மச்சனை, அவருடைய மனைவியுடைய சகோதரனே வந்து நீங்கள் இப்படிலாம் பேசுகிறத நிறுத்துங்களான்னு உங்கள் மேலே வழக்கு போடுவோங்கிற அளவுக்கு aadhav arjuna வீட்டில் பிரச்சனை உருவாயிருக்கு. அப்படி அவர் என்ன செஞ்சார், என்ன பேசினார், இப்போ ஆதவ அர்ஜுனாவால் vijay எந்த அளவுக்கு பாதிக்கப்பட்டிருக்காருங்கிற செய்திகளை சில நிமிடங்கள் நீங்கள் கவனமாக கேட்குறதுக்கு முன்னாடி இந்த aadhav arjuna அவர்கள் வந்து ஏற்கனவே பல கட்சிகளை தாக்கி பேசுகிறது நமக்கு தெரியும். திமுகவெல்லாம் கடுமையாக பேசினார். அதுக்கு மேலே இப்போ ஒரு கட்டமாக தமிழ்நாட்டில் உள்ள பாஜகவையும் தாக்கி பேச ஆரம்பிச்சிடறதோட இவர் பேச்சை கேட்டுக்கிட்டு vijay அவர் என்ன பேச ஆரம்பிச்சிட்டாரு, தமிழ்நாட்டில் இருக்கிற ரெண்டு கட்சி தாங்க, வேறு எந்த கட்சியுமே இல்லை, போட்டி ஒன்று தா tvk, ஒன்று தவெக, இன்னொன்று dmk தாங்க, வேறு கட்சியே இல்லைன்னு சொன்னோடனே கொதிச்சு போயிட்டாரு அண்ணாமலை. என்னையா இப்படிலாம் பேசுறீங்க, அப்போ நாங்கள்லாம் என்ன பண்ணுறோம், சும்மா இருக்கமான்ட்டு அதை பற்றி கொதிச்சு போயிட்டு ஒரு நிமிஷம் அண்ணாமலை அவர்கள் பேசின காணொலியை பார்த்துட்டு அடுத்த செய்திக்கு உள்ளே போவோம்.
அதுக்கு பதில் சொல்லணும்னா, திராவிட முன்னேற்ற கழகத்துக்கு எதிராக தமிழகத்திலே அதிக போராட்டங்களை நடத்தியவங்க யாரு? பாரதிய ஜனதா கட்சி. திமுகவுக்கு எதிராக அதிக டிஃபமேஷன் கேஸ் ஆயிரத்தி நானூத்தி நாற்பது கோடி ரூபாய் யாரு மேல இருக்கு? என் மேல. கடந்த நான்கு ஆண்டுகள்ல தமிழகத்துல ஒரு கட்சி தலைவரின் மீது அதிக எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. நான் எனக்கு செகண்ட் காம்படிஷன் இல்லை, நான் தான் ஃபர்ஸ்ட். இந்த செகண்ட் ரேஸே இல்லை. எனக்கு போடப்பட்ட எஃப்ஐஆர்ல பத்து சதவீதம் கூட எனக்கு பின்னாடி இருக்கிற தலைவர் மேல போடல. வீட்டு கொடிக்கம்ப பிரச்சனை ஒன்னு அனலைஸ் பண்ணி பாரு. திராவிட முன்னேற்ற கழகத்தை தீர்க்கமாக எதிர்த்து தினமும் பேசுறது யார்? ஊழலை வெளியே கொண்டு வர்றது யார்? ஒரு ஒரு ஊழலாக சுட்டி காட்டுவது யார்? இங்கிருந்து டெல்லிக்கும் அங்கிருந்து பிரச்சனையை தீர்ப்பது யார்? ஆனா என்ன போச்சுன்னா, இன்னைக்கு வியா- வாய் வியாபாரிகளுக்கு என்னன்னா, மாமனார் பணம் இருக்கு, கொளுத்து போய் கிடக்குறாங்க. மைக் இருக்கு, மைக் ஓசியில வந்துருது, மாமனார் பணம் பின்னாடி இருக்கு, என்ன வேணாலும் பேசலாம். அது தமிழ்நாட்டு அரசியலுடைய சாபக்கேடு. அவங்க எங்க வேலை பார்த்தாங்க? சர்வீஸ் பண்ணாங்களா? பத்தாண்டு காலம் மத்திய அரசுக்காக உயிரை துச்சமென மதிச்சு புல்லட்டை ஏத்து நின்னாங்களா? கிடையாது. சோசியல் சர்வீஸ்னா என்னன்னு மக்களுக்கு அடிப்படையில் என் காலேஜ் முடிச்சோடனே ஒரு பிரைவேட் கம்பெனிக்கு வேலைக்கு போனா இதுவரை தனியார் நிறுவனத்துல ஒரு ரூபாய் நான் சம்பாரிச்சது கிடையாது. ஒரு ரூபாய். ஏன்? பிரைவேட் கன்சர்ன்ல எப்பவுமே போனதில்லை. டே ஒன்ல இருந்து அரசு வேலையில இருக்கு.
இப்போ அவர் என்ன சொல்கிறாரு, தவெகவும் dmk தான் போட்டி, அப்போ பாஜக ஒன்றும் இல்லைன்னு சொல்கிறாரு. அப்போ பாஜக நாங்கள் என்னெல்லாம் செஞ்சுருக்கோம் பார்த்தீங்களா? இதெல்லாம் வந்து அந்த வாய் கொழுப்பில் பேசுகிறாரு aadhav arjuna, மாமனார் விட்டு காசு இல்லைங்கிறாரு. புரிஞ்சுக்கிட்டீங்களா? இப்போ இப்போ உள்ள சிக்கல் என்னன்னா, aadhav arjuna வந்து அரசியலுக்கு வரணும்னு ஆசைப்பட்டு விடுதலை சிறுத்தை கட்சிக்கு வந்தது எல்லாரும் தெரியும். விசிகாவில் இருந்துக்கிட்ட vijay அவர்கள் வெளியிட்ட ஒரு புத்தக வெளியீட்டுக்கு போயிட்டு அங்கே போய் கடுமையாக திமுகவை தாக்கி பேசி, முதலமைச்சர் mkstalin அவர்களையும் உதயநிதியையும் தாக்கி பேசி அங்கே ஒரு பெரிய வம்பை விலைக்கு வாங்கிட்டு விசிகா திமுக கூட்டணியே முறிகிற அளவுக்கு சூழ்நிலை ஏற்படுத்துறதும் நமக்கெல்லாம் தெரியும். அதை கண்ட திருமாவளவன் வந்து ஆகா இவர்கிட்ட இவரை வச்சிருந்தா இனிமேல் நம்மளுக்கு வந்து பெரிய ஆபத்தாக போயிருன்ட்டு அந்த aadhav arjuna வந்து சஸ்பெண்ட் பண்ணி விலக்கி விட்ட உடனே அதை விட்டு பல்ட்டி அடிச்சுட்டு எங்கே போயிட்டாரு? தவெக விஜய்கிட்ட போயிட்டாரு. விஜய்கிட்ட போயிட்டு நான் உன் மேடையில் பேசின பேச்சினால தான் என்ன வந்து திருமாவளவன் விளக்கிட்டாரு, நீங்கள் என்ன சேர்த்துங்க, நான் ஏற்கனவே வந்து மேற்கு வங்காளத்தில் மம்தா பானர்ஜி ஆட்சியை கொண்டு வந்த அனுபவம் எனக்கு இருக்குது, நான் நிறைய பிளான் தர்றேன், நான் சொல்கிறதெல்லாம் அப்படியே நீங்கள் பேசுனீங்கன்னா அப்படியே அரசியல் அடுத்து இந்த அந்த வர்ற எலெக்ஷனில் நீங்கள் தான் முதலமைச்சர் அவருக்கு ஒரு ஒரு ராங் இன்ஃபர்மேஷனை கொடுத்து அவரை குது குதூகலத்துடைய உச்சத்துக்கு ஏ ஏற்றி விட்டோன்னே vijay அவர்கள் என்ன பண்ணிட்டாரு, ஆமால நம்ம தான் பெரிய ஆளுன்ட்டு நான் தான் ஆட்சி அமைக்க போகிறேன், எல்லாரும் என் கூட வாங்க, எனக்கு பின்னாடி வாங்க, நீங்கள் வர்றவங்களுக்கு உங்களுக்கு அதிகாரத்தில் ஆட்சியில் பங்கு தர்றேன், அதிகாரத்தில் பங்கு தர்றேன்னு சொல்லி இவர் தான் மிகப்பெரிய தலைமை ஆள் மாதிரியும் அதிமுக மாதிரி கட்சிலாம் ஒன்றுமில்லாத கட்சி மாதிரி ஒரு கூப்பிட ஆரம்பிச்சிட்டாரு. உடனே அதிமுக கோவம் வந்துருச்சு. ஏன் நாங்கள் முப்பது வருஷம் ஆட்சியில் இருந்த கட்சி, ஒன்றரை கோடி தொண்டர்கள் இருக்கிற கட்சி, அறுபத்தஞ்சி எம்எல்ஏ அறுபது அறுபத்தஞ்சி எம்எல்ஏ இப்போ கூட எங்கள் கையில் இருக்காங்க. இன்றைக்கி வந்து தமிழ்நாட்டில் நாங்கள் வந்து எதிர்கட்சி தலைவர், எங்களை பற்றி நீ என்னமோ சர்வசாதாரணமாக கூப்பிட ஆரம்பிச்சுட்டா அந்த aadhav arjuna பேச்சை கேட்டுக்கிட்டு போய் அவன் ஒட்டு வேணாம் உறவு வேணாம்னு அதிமுகவும் கழட்டிக்கிருச்சு. திமுக பேசி திமுக கழட்டிக்கிருச்சு. திமுகவை பேசுனதோட திமுகவோட கூட்டணியாக இருக்க விசிகாவும் கழட்டிக்கிருச்சு. அண்ணா திமுகவை இப்படி பேசணும்னா அண்ணா திமுகவும் கழட்டிக்கிருச்சு. இங்கே வந்து தமிழ்நாட்டில் வேறு எந்த கட்சிக்குமே வந்து வாய்ப்பு கிடையாது, நாங்கள் ரெண்டு பேர் தான் தவெக dmk அப்படின்னு பேசினோடனே அண்ணாமலைக்கு கோபம் வந்துருச்சு. அப்போ நாங்கள்லாம் என்னப்பா தக்காளி கொத்தா தொக்கா என்ன வாயில் வந்ததெல்லாம் பேசுகிறீங்க அப்படின்னு அவரும் கோச்சிக்கிட்டாரு. எல்லாரும் கோச்சிக்கிட்ட பிறகு தமிழக வெற்றி கழகத்துக்கு கூட்டணிக்கு ஆளே இல்லைங்கிற மாதிரி சூழ்நிலை வந்த உடனே தான் அவருக்கு கடுப்பாயிடுச்சோ இல்லையோ, ஆதவ் அர்ஜுனாவுடைய மாமனார் இருக்கார்ல, தமிழக மார்டின் லாட்ரி கிங் இருக்கார்ல, அவருக்கு கடுப்பாயிருச்சு.
அதனால் அந்த மார்டின் லாட்ரியுடைய அவர் மார்டின் என்றால் அவர் மகன் ஜோஸ் சார்லஸ் மார்டின் வந்து இன்றைக்கி ஒரு அறிக்கை கொடுத்துருக்காரு. தன்னுடைய மச்சானை கண்டிச்சு, யாரை? ஆதவ் அர்ஜுனாவை கண்டிச்சு. அவர் என்ன சொல்கிறாரு, இந்த aadhav arjuna வந்து சொந்த பதவி, அவருக்குடைய சொந்த பதவி ஆசைக்கிலையும் பொருளாதார பேராசையாலையும் இந்த பிரசாந்த் கிஷோருங்கிற ஆளோட கூட்டணி அமைச்சுக்கிட்டு எங்கள் அப்பா எங்கள் அப்பான்னு யாரை சொல்கிறாரு, மார்டின், அவருடைய பணத்தை தவறான வழியில் செலவழிச்சுக்கிட்டு இப்படி இவர் வந்து aadhav arjuna திரியிறாரு. இவர் திரியிறதுக்கு எங்களுக்கும் சம்பந்தம் இல்லை. தெரியாதனமா எங்கள் பணத்தை பூரா என்ன பண்ணுறாரு, இந்த மாதிரி வேஸ்ட்டு வேஸ்ட்டு செலவு பண்ணி தன்னை வந்து ஒரு பெரிய ஆளாக்குறதா நினச்சிக்கிட்டு அரசியலில் தப்பு பண்ணிகிட்டே திர்றாரு. இதுக்கு எங்கள் குடும்பத்துக்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. இவர் இதோட இதை நிறுத்திக்கணும். இந்த மாதிரி ஒவ்வொரு கட்சியும் சீண்டி பேசி முறுக்கி பேசி பண்ணுற பேச்சை நிறுத்திக்கலன்னா நாங்களே கேஸ் போடுவோம்னு சொல்லி ஆதவ் அர்ஜுனாவுக்கு எதிராக அவருடைய மச்சினை, யார், ஆதவ் அர்ஜுனாவுடைய மனைவியுடைய சகோதரர் அந்த ஜோஸ் சார்லஸ் மார்டின் வந்து அறிக்கை கொடுத்துட்டாரு. இப்போ என்னாச்சுன்னா அரண்டு போயிட்டாரு நம்ம aadhav arjuna. ஆகா, பாஜகவிலேருந்து எதிர்ப்பு, dmk லேருந்து எதிர்ப்பு, விசிகாவிலேருந்து எதிர்ப்பு, அதிமுகவிலேருந்து எதிர்ப்பு, தாவாக்காவிலையும் நம்ம எதிர்ப்பு வர்ற மாதிரி இந்த நம்ம மச்சனை எப்படி திடீர்னு பண்ணி விட்டாருன்னு சத்தம் இல்லாமல் போயிட்டு அண்ணாமலைகிட்ட மன்னிப்பு கேட்டதாக ஒரு தகவல் வருது. இது அதிகாரப்பூர்வமாக இன்னும் வரல. இப்போ விஜயோடைய நிலைமை என்னாச்சு, நம்ம ஒழுங்காக தானப்பா போயிட்டு இருந்தோம், கட்சி துவக்க விழாவில் பெரும் கூட்டத்தை காட்டணும், அந்த கூட்டத்தை காமிச்சு நம்மளுக்கு பெரிய மாசு இருக்குங்கிற மாதிரி ஒரு பிம்பத்தை உருவாக்கணும், அதை வந்து இப்படி போட்டு உடச்சி விட்டாரு. அந்த வடிவேலு ஒரு இதில் சொல்லுவார், நான் நல்லா தாண்டா போயிட்டு இருந்தேன், கௌரவம் கௌரவம்னு என் கௌரவத்தையெல்லாம் நீ நாசமாக்கிட்டேங்கிற மாதிரி இந்த aadhav arjuna பேச்சை கேட்டதுனால விஜயுடைய அந்த அரசியல் அந்த ஃப்ளாஷை வந்து குறைச்சிட்டாரு. இப்போ vijay தனிமைப்படுத்திட்டாரு, தனிமைப்படுத்தப்பட்டுட்டாரு. ஆதவ் அர்ஜுனாவுடைய பேச்சை கேட்டு vijay பேசின பேச்சுக்களால் தனிமைப்படுத்தப்பட்டுட்டாரு. இப்போ அவரோட கூட்டணி போகிற கட்சியே இல்லைங்கிற மாதிரி ஆகிப்போச்சு. இப்போ வேறு வழி இல்லாமல் அந்த vijay அவர்களே வழியக்க வந்து அதிமுகவுக்கு தூது விட்டு அவருடைய ஆலோசகராக இருக்கிற அந்த ஜான் ஆரோக்கியசாமி வந்து தூது விட்டாருங்கிற அளவுக்கு யார்கிட்ட, நாம் தமிழர் சீமான்ட்ட தம்பி வந்து உங்கள்கிட்ட அண்ணன்ட்ட சொல்ல சொன்னார், அண்ணன் தம்பி ரெண்டு பேரும் ஒரே கொள்கை, அப்பா நீ போங்கப்பா அதெல்லாம் சரி வராது, விஜயை பற்றி எனக்கு தெரியும், இப்போ தான் அண்ணனை பற்றி அவருக்கு தெரியுதோ அப்படின்னு அவர் சீமானும் கழட்டி விட்டாராம். அப்போ சீமானும் இப்போ எதிரி ஆகிட்டார். எல்லாரையும் எதிரியாக்கி விட்ட இந்த ஆதவ் அர்ஜுனாவால் என் அரசியல் வாழ்க்கையே போச்சுண்டு தனியாக புலம்புறாரு vijay அப்படிங்கிற ஒரு செய்தி வர்றது மட்டும் இல்லாமல் தனிமையில் அவரை ரொம்ப கண்டிச்சுக்கிட்டாராம். என்னங்க நீங்கள் எப்படி பண்ணிட்டீங்க, எவ்வளோ நல்லா போயிட்டு இருந்த வண்டியை நீங்கள் வந்து ஆக்சிடெண்ட் ஆக வச்சுட்டீங்களே அப்படிங்கிற மாதிரி கடுமையாக கண்டிச்சுக்கிட்டதாகவும் ஒரு செய்தி வருது.
ஆக அரசியலில் வந்து எதாக இருந்தாலும் ரொம்ப நிதானித்து பேசணும், தெளிவாக பேசணும், ஆராய்ஞ்சு பேசணும். யாராச்சும் ஒருத்தர் சொல்கிறத வச்சுக்கிட்டு ஆய்வுன்னு ஆட்டம் போட்டால் இப்படித்தான் நிலைமை வரும்னு சொல்லி அந்த vijay அவர்களுக்கு அவரை நெருக்கமாக இருக்கிற ஒரு சிலர் வந்து அறிவுரை சொன்ன உடனே உச்சபட்ச கோபத்தில் vijay இருக்கிறாரு. இப்போ aadhav arjuna வந்து இனிமேல் நம்ம வந்து இதில் விட்டு விலகுனாலும் சிக்கல், வேறு கட்சிக்கு போனாலும் எந்த கட்சியும் சேர்த்துக்க மாட்டாங்க, சைலண்டாக நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பார்த்துக்கிட்டு இருப்போங்கிற முடிவுக்கு போனால் தான் அவருக்கு நல்லது, இந்த தமிழக வெற்றி கழகத்துக்கு நல்லதுங்கிற மாதிரி பேச்சு வருது. ஆக வரக்கூடிய ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலில் திமுக ஒன்று தான் பழைய நிலைமையில் எந்த மாற்றமும் இல்லாமல் ஸ்ட்ராங்காக கூட்டணி கட்சிகளை பெவிக்கால் போட்டு ஓட்டின மாதிரி ஒட்டி வச்சுக்கிட்டாரு ஸ்டாலின் அவர்கள். அதில் ஒரே ஒரு கட்சி மட்டும் சந்தேகத்தில் உலட்டி விட்டுக்கிட்டே இருந்தாங்க இந்த aadhav arjuna பேச்சை வச்சு, விசிகா போயிடும் போயிடும் போயிடுன்னு. எப்பா நாங்கள்லாம் போக மாட்டோப்பா, நிச்சயமாக நாங்கள் வந்து திமுக கூட்டணி தான் இருக்கிறோம்னு சொல்லி நேற்று என்ன பண்ணிட்டார் திருமாவளவன் வந்து ஒரு ஸ்ட்ராங் டெக்ளர் கொடுத்துட்டாரு. அவர் அதோட என்ன சொல்கிறாரு, ஆட்சியிலையும் பங்கு அதிகாரத்திலையும் பங்குங்கிற ஆசை எங்களுக்கும் இருக்குது, ஒரு நாள் அந்த கோட்டையில் வந்து விசிகா கொடி பறக்குங்கிற கனவு எங்களுக்கு இருக்குது. ஆனால் அதையெல்லாம் இப்போ சொல்கிறதுக்கு நேரம் இல்லை ராஜா. இப்போ சொன்னோம்னா பாசிச பாஜக உள்ளே வந்துடும், தமிழ்நாட்டுக்கு தமிழருக்கு கிடைக்கக்கூடிய நியாயமான உரிமைகளையும் நன்மைகளையும் அது கெடுக்கக்கூடியதாக இருக்கும். அப்போ பாஜகவை இங்கே கால் உண்ட விடாமல் இருக்கணும்னா அதை துரத்துறதுக்கு ஒரே வழி திமுக திமுக கூட்டணி தான். அதை விட்டு இப்போ நம்ம விலகிட்டா நமக்கும் நல்லதில்லை, விடுதலை சிறுத்தைக்கும் நல்லதில்லை, தமிழ்நாட்டுக்கும் நல்லது, திமுகவுக்கும் நல்லதில்லை. அதனால் நாங்கள் எக்காரணம் கொண்டும் திமுக கூட்டணியை விட்டு விலக மாட்டேன்னு அவர் ஸ்ட்ராங்காக டிக்ளேர் பண்ணுறதுனால திமுக கூட்டணி பக்காவாயிடுச்சு. இன்னும் ஒருபடி மேலே போயிட்டு அந்த கூட்டணியில் தேமுதிகவுடைய பிரேமலதா விஜயகாந்த் அவர்களோட சேருவாங்களோ அப்படிங்கிற ஒரு பேச்சு வர்றதுனால ரெண்டாயிரத்தி இருபத்தாறு ஸ்டாலின் அவர்கள் சொன்னது போல் இலக்கு இரநூறை தொற்றுமோங்கிற ஒரு பயம் வந்து இன்றைக்கி எல்லா கட்சிக்கும் வந்துருச்சு. aadhav arjuna அவர்கள் வந்து அரசியல் புரியாமல் மைக்கு கிடச்சின்னு வாயில் வந்ததில் பேசி மாட்டிக்கிட்டு முழிக்கிறாருங்கிற ஒரு செய்தி அவருடைய மச்சினனே ஜோஸ் சார்லஸ் மார்டின் கொடுத்த அந்த மறுப்பு அறிவிக்கலையும் மிரட்டல்லேருந்து நம்மளுக்கு தெளிவாக தெரிய வருது. இது பற்றிய உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் இந்த உள்ளத்தில் உள்ளபடி கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். இந்த செய்தி பிடிச்சிருந்தா இதுக்கு ஒரு லைக் கொடுங்க, உங்கள் நண்பர்களுக்கும் உறவுகளுக்கும் ஷேர் பண்ணுங்கள். நாட்டில் நாலா பக்கம் நடக்கக்கூடிய இது போன்ற வித்தியாசமான விறுவிறுப்பான உடனுக்குடனான செய்திகளை எந்த விதமான இடைச்சல்களும் இல்லாமல் அப்படியே உங்கள் வீட்டுக்குள்ளே நாலு சவருக்குள்ளே கொண்டு வந்து சேர்க்கக்கூடிய நம்ம அந்த உள்ளத்தை உள்ளபடி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம போடக்கூடிய ஒவ்வொரு செய்தியும் உங்கள் நோட்டிஃபிகேஷன் காட்டும். நீங்கள் விரும்பிய செய்தியை பார்க்கலாம். என்று இணைந்திருப்போம். உங்கள் அன்பன் அஷ்ரஃப் அலி. நன்றி, வாழ்த்துக்கள்.